ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருக்கேன், சொல்லவா?
சொல்லி தொலை.
உன்னை பார்க்காம பேசாம பசி எடுக்கல, உன்னை பார்க்காம பேசாம பசி எடுக்கல, உன்னை பார்த்ததும் பயங்கரமா பசிக்குது. ஒரு பிரியாணி வாங்கி கூட, எப்படி இருக்கு?
எனக்குள்ள நிறைய திறமைகள் மறந்து இருக்குது.
என்ன திறமை?
எல்லாம் மறைஞ்சிருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது.
ஏங்க இங்க பாருங்களேன், ஆண்களை விட பெண்கள் தான் அதிக நாட்கள் உயிர் வாழ்றாங்களாங்க. எப்படிங்க?
ஏன்னா அவங்களுக்கு தான் பொண்டாட்டி கிடையாது.
உண்மையிலே ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லா இளைஞர்களுக்கும் ஆசை. பட் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறான்ல, அவன் தான் பேராசை.
ஏங்க இந்த குரு பெயர்ச்சிக்கும் சனி பெயர்ச்சிக்கும் என்ன வித்தியாசம்?
நீ உங்க அம்மா வீட்டுக்கு போனீன்னா அது சனி பயிற்சி. நீ உங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது உன் தங்கச்சியும் சேர்த்து கூட்டிட்டு வந்தீங்கன்னா அது குரு பயிற்சி. இந்தாப்புல என்னாச்சு?
மயக்கமா இருக்குங்க.
எப்பயில இருந்து?
காலையில இருந்துங்க.
சுகர் செக் பண்ணியா?
ஆ, செக் பண்ணுங்க.
எவ்வளோ இருந்துச்சு?
அரை டப்பா இருந்ததுங்க.
என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் அது பாட்டுக்கு போயிடும். நான் பாட்டுக்கு கம்முன்னு இருப்பேன்.
இந்த ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அது ஆசை. கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் பேராசை.
எனக்கு யாரும் வேணாம், எதுவும் வேணாம், நிம்மதி தான் வேணும்.
அதுக்கு நீ கோமாவுக்கு தான் போகணும்.
கரப்பாம்பூச்சி, பல்லி, நாய், ஏன் எரும மாட்டுக்கு கூட பயப்படுறாள்க. கட்டின புருஷனுக்கு மட்டும் பயப்படவே மாற்றாள்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, புருஷன்மார்கள் சங்கங்கள் சொல்லுது.
சித்தப்பா, இங்க இருந்து சூரியன் தூரமா இருக்கா இல்ல அமெரிக்கா தூரமா இருக்கா?
இதுல என்னமா சந்தேகம் உனக்கு? சூரியன் தான் தூரமா இருக்கு.
இல்ல சித்தப்பா, அமெரிக்கா தான்.
எப்படி சொல்ற?
இங்க இருந்து பார்த்தா சூரியன் தெரியுதா?
தெரியுது.
அமெரிக்கா தெரியுதா?
தெரியல.
அப்ப அமெரிக்கா தானே தூரமா இருக்கு.
சரிம்மா, மழை வர்ற மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன்.
மழை ஏன் சித்தப்பா வருது?
அதுவா, நம்ம கொல்லையில விவசாயம் பண்றதுக்கு நம்ம ஊரு குட்டை குளம் ஏரிலாம் நிரம்புறதுக்குமா.
அப்படின்னா அங்க மட்டும் மழை பெய்ய வேண்டியதானே, ஏன் எல்லா இடத்துலயும் பெய்யுது?
வீட்டுக்கு போவோனர, நான் இவளை பாத்துக்கிறேன். ஏண்டி, களிமண்ணுனா என்னன்னு தெரியுமா?
களிமண்ணா இந்த மண்டைக்குள்ளதான் இருக்கு, எப்படி சொல்றதுன்னு தெரியல.
அதான் சொல்லிட்டியே.
அக்கா, நான் மாமா மாதிரி வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சூப்பர்டா. மாமா சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டப்பட்டு படிச்சாரு, அப்புறம் கோழி பண்ண வச்சாரு.
இதுக்கு ஏண்டி கஷ்டப்பட்டு படிச்சா?
கோழி பண்ணையிலையும் கஷ்டப்பட்டு இப்ப வாழ்க்கையில முன்னேறி இருக்காரு. அவரை மாதிரி நீயும் வாழ நினைக்கிறீல, உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடா.
அது இல்லக்கா, அவர் உன்னை இழுத்துட்டு ஓடி கல்யாணம் பண்ணார்ல, அந்த மாதிரி நானும் பண்ணலான்னு இருக்கேன்.
இப்ப ஏண்டி தலையில அடிச்சுக்கிற? அவன் பிறந்தப்பயே நாலு நெல்ல நாக்கு கடியில வச்சிருக்கணும்.
அண்ணா ஒரு பிரியாணி கொடுங்க, போயிட்டு வந்து பிரியாணி திருப்பி தந்துடுறேன்.
போயிட்டு வந்து பிரியாணியை கொடுக்குறியா? ஏமா போயிட்டு வந்து காசு கொடுக்குறேன்னா ஒரு நியாயம் உண்டு. போயிட்டு வந்து பிரியாணியை கொடுக்கறதுக்கு எதுக்கு பிரியாணி வாங்கிட்டு போற?
இல்லைண்ணா, நான் பிரியாணி செஞ்சேன், அது நல்லா இல்லை. அதான் உங்க பிரியாணி கொண்டு வீட்டில் வச்சுட்டு நான் செஞ்ச பிரியாணி பார்சல் கட்டிட்டு வந்து தந்துடுறேன்.
நீ செஞ்ச பிரியாணி எடுத்துட்டு வந்து கொடுக்க போறியா? ஏமா நான் உனக்கு சும்மா கூட ரெண்டு பிரியாணி தரேன், எடுத்துட்டு போய் தின்னு, பிரச்சனை இல்லை. ஆனா நீ செஞ்ச பிரியாணியை கடவுள எடுத்துட்டு வந்துடாத, நாத்தம் தாங்க முடியாம எல்லாம் வெளியே ஓடி போயிடுவான். சொன்னா புரிஞ்சுக்குமா? பாப்பாவுக்கு ரெண்டு பிரியாணி குடுறா.